வாங்கணும், பசு வாங்கணும், பங்களா வாங்கணும், கார் வாங்கணும். அஞ்சு லட்ச ரூபாய் போட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டு அந்த ஆத்தா கொடுக்கும். அது நியாயம். சிலர்ல என்ன பண்றான், அஞ்சு ரூபாய் உண்டியல போட்டு பக்கத்து வீட்டுக்காரன் பைக்கு பஞ்சரா போயிடலாம், அவன் தொழில் வழங்கப்படாது, இப்படி கொஞ்சம் பேர் வேண்டுதலை வச்சுக்கிட்டு இருக்கான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வேண்டுதல் வைக்கிறாங்க. எங்க ஊர்ல ஒரு அம்மா நேத்து அஞ்சு ரூபாயை உண்டியல்ல போட்டுச்சு. என் மருமகளுக்கு குழந்தை பிறக்கணும், என் மருமகளுக்கு குழந்தை பிறக்கணும். அரை மணி நேரமா வேண்டுச்சு. நான் போய் சொன்னேன், உன் மருமகளுக்கு பத்து வருஷம் ஆனாலும் குழந்தை பிறக்காதுன்னு. ஏன் அப்படி சொல்றேன்னு? உன் மயனை முதல்ல வெளிநாட்டிலேருந்து வர சொல்லு, அவனை அங்கே வச்சுக்கிட்டு என் மருமகளுக்கு குழந்தை பிறக்கும் குழந்தை பிறக்கணும் எங்கேருந்து பிறக்கும்? மனுஷ வாழ்க்கையே மாறிடுச்சு. எல்லாம் உழைப்பை தேடி நம்ம ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கோம். உழைப்பு இல்லாம சாப்பிடணும்னு நிறைய பேர் நிற்கிறாங்க. வாழ்க்கை அவ்வளவு தூரம் மாறிடுச்சு. இதுல நல்ல தலைப்பு கொடுத்துருக்காங்க, ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா. பெண்கள் எப்படி பொறுப்பா இருக்காங்க, ஆண்கள் எப்படி உழைப்போடு இருக்காங்கிறத தலைப்பை கொடுத்துருக்காங்க. உண்மையிலே நாங்கள் காலையிலே வந்ததிலிருந்து இதுவரைக்கும் என்ன வேண்டும், எப்படி உங்களுக்கு என்னென்ன தேவைங்கிறத பார்த்து பார்த்து செய்திருக்கக்கூடிய அண்ணன் ராஜா அவர்களுக்கும் அண்ணன் கோவிந்தராஜ் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்றேன். சில ஊர்ல எல்லாம் போன் பண்ணி நீங்க போய் படுங்க அப்படின்ட்டு இருந்துருவாங்க, ஆட்டோல போங்கம்பாங்க. ஏன் வந்தாங்க இப்போ அவசரப்பட்டு காலையில, சாயந்தரம் தானே நிகழ்ச்சி, இவங்க யாரும் இப்போ வர சொன்னாங்க. ஆனா அப்படிலாம் இல்லை, காலையில டிஃபன், மத்தியானம் சாப்பாடு, சாயந்தரம் சுண்டல் வீட்டில் கிண்டிக்கு இருந்திருக்காங்க, ஐயா பாதியில் எடுத்துக்கிட்டு வந்துட்டார், நான் போய் அவங்களுக்கு கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனசு இருக்கணும், அடுத்தவங்களுக்கு கொடுக்குற மனசு இருக்கணும். அப்படிலாம் இருக்கிறதுல நினைக்கலாம். அதுவும் ஆடல் பாடல் டான்ஸ் ப்ரோக்ராம் வந்தாங்கன்னா அவங்களை காலையிலேருந்து கவனிப்பாங்க. ஜூஸ் சாப்பிடுமா, ஹார்லிக்ஸ் சாப்பிடுமா, இல்லை ஆம்பளை ஆளை பூரா தெருவில் படுக்கப்பட்டுருவாங்க. அப்படிலாம் இல்லாம ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சரிசமமாக மதிப்பை கொடுக்கக்கூடிய இந்த மண்ணையும் மக்களையும் மீண்டும் வணங்கி இதில் ஆண்களின் உழைப்புத்தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய, விவசாயிகளுக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரே பேச்சாளராக வலம் வரக்கூடிய விவசாய துறவி கே ஆர் மஞ்சுநாதன் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல வகையில் ஆசைய காதுல தூது விட்டு, டேய் டேய் ஒரு ஆம்பளை எழுப்பி போடுற, லேடிஸ்க்கு போடுற பாட்டு போடுற, நீனு வெக்கம் இல்லாம டான்ஸ் ஆடிட்டு வர்ற, நல்ல எஃபெக்டியா. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் பெருந்துறை கொங்கு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலே முதுகலை தமிழாசிரியராக ஏறக்குறைய இருபத்தோரு ஆண்டு காலமாக பணியாற்றி வரக்கூடியவர். அவரிடம் படிக்கக்கூடிய பிள்ளைகள் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநில அளவில் முதல் பத்து இடத்தை பெறுகின்ற அளவுக்கு மாணவர்களை உருவாக்கி இருக்கக்கூடிய, நல்ல தமிழ் உச்சரிப்போடும் நல்ல தமிழ் ஆளுமையோடும் பேசக்கூடிய, ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசினுடைய நல்லாசிரியர் விருதை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி பெரும்புலவர் கோப்பா ரவிக்குமார் அவர்கள் வந்திருக்காங்க.
நீ எல்லாம் உருப்படவே மாட்டாயிடா. ஒரு பெரும்புலவர் அறிமுகப்படுத்தி சொப்பன சுந்தரி பாட்டை போடுறான் ஐயா. இப்ப சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கா? அது வச்சிருக்க காரை யார் வச்சிருக்கா? பெட்ரோல் யாரா போடுறது? அவளை சொல்ற, அவளை சொல்ற, இவளை கட்ட இவளை சொல்ற, கடைசியில நீ தான் மீசி இல்லாம இந்த வேலை பண்ணிட்டு இருக்க. இவங்க ஆண்களுடைய உழைப்பு, பெண்களின் பொறுப்பு தான் என்ற அன்னைக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர். நம்மளுக்கு ஆந்திராக்காரன் தனி தர மாட்டான், கேரளாக்காரன் தனி தர மாட்டான், கர்நாடகாக்காரன் தனி தர மாட்டான். எப்போ போனாலும் தண்ணி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான். ஆப்பா வேணுமா, புல்லா வேணுமா, எல்லாம் கொடுக்குறான். பாண்டிச்சேரியிலேருந்து வருகை வந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியில் ஒரு கலக்கு கலக்கி கொண்டு இருக்கக்கூடிய பெண்கள் தினத்தன்று ராஜ் தொலைக்காட்சியில பேசி பெண்களுடைய ஏகோபித்த ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய எங்களுடைய பட்டிமன்ற யூடியூப் சேனலில் ஒரே வாரத்தில் அறுபத்தோரு லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. நல்வாழ்க்கை. அடியா தாடி இளமான சொன்ன ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? உயிரோடு உறவாடு ஒரு கோடி ஆனந்தம், அது புருஷன் வந்தா தெரியும் உனக்கும் தான். அது புருஷன் யாருன்னு தெரியுமா ஐயா? கேன் இன்ஸ்பெக்டரியா. பழைய கேன் வாங்குறவர்களா? கேன் இன்ஸ்பெக்டர்னா கரும்பு ஆய்வாளர். தோப்புக்கு தோப்பு போய் கரும்பு பெருத்துருச்சா, கரும்பை வெட்டலாமா, தோகை சீவலாமா? அவர் கட்டிங் ஆர்டர் கொடுத்தா தான் தமிழ்நாட்டில் கரும்பு வெட்ட முடியும். அந்த அம்மா சாதாரணமா நினைக்காத, கேலி பண்ற நீ மேடை நீங்க சிரிக்கிறீங்க அந்த அம்மா பாட்டு போட்ட உடனே. சார் அப்படி கேலி பண்ணக்கூடாது சார். அந்த அம்மா புருஷனை சொன்னா மிரண்டு போயிடுவேன். அந்த அம்மா பட்டிமன்றம் பேசி பொழைக்கணும்னு அவசியமா கிடையாது சார். கௌரவத்துக்காக மேடையில் வந்து உட்கார்ந்துருக்காங்க. இந்த அம்மா புருஷனை சொன்னா ஊரே கைதட்டுவாங்க பாரு. இந்த அம்மா புருஷன் யார் தெரியுமா? கடலூர் ஜிஆர்டி தங்கை மாளிகை முன்பாக கரும்பு ஜூஸ் கடை போட்டிருக்கான். சக்கையா புளியுவான். ஜூஸை குடிச்சுட்டு இந்த அம்மா தொண்டை கட்டிட்டு சுடுதண்ணி கொடுக்கன்னு கேட்குது. பிளாஸ்கில் மூணு பிளாஸ்க்கு வாங்கிட்டு தெரியுது. இது மாமியார் தான் சக்கையை அள்ளி கொட்டுற வேலை. மாமனார் தான் அந்த வீலுக்கு கிரீஸ் ஓடுறது. புள்ள ரெண்டு எலுமிச்சம்பழத்தை உள்ளதுடா. அந்த அம்மா தங்கச்சி தான் அந்த அம்மா வீட்டுக்கார பாத்துக்கிறது. ஏன்டா உங்க வைத்திருச்ச? அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் அந்த அம்மா. பழைய பாடல்களை அவ்வளவு தத்ரூபமா பாடுவாங்க. பழைய படத்துல நடிச்ச நடிகர்லாம் இப்ப இல்லை, போய் சேர்ந்துட்டாங்க. பழைய படத்துக்கு இசையமைச்சவங்களும் இப்ப இல்லை, போய் சேர்ந்துட்டாங்க. பழைய படத்துல பாடினவங்களும் இப்ப இல்லை, எல்லாரும் போயிட்டாங்க. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கிறோம்.
இவருடைய பாடல் வெளிவர அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா சென்னையில ஒரு தனியார் பள்ளியில மியூசிக் டீச்சரா இருக்காங்க, இசை ஆசிரியை. இந்த கொரோனா காலத்துல அந்த அம்மாவுக்கு அந்த ஸ்கூல்ல சம்பளம் கொடுக்கல. நம்ம மஞ்சுநாதன் தான் நம்ம டீம்ல பேசுற புள்ள, பணம் இல்லாம சிரமப்படுதேன்னு திருப்பூர்ல ஒரு பெரிய பனியன் கம்பெனி, அவங்க சித்தப்பாவோட பனியன் கம்பெனி, இருநூறு கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில இந்த அம்மாவை மேனேஜரா சேர்த்து விட்டாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒன்றரை ஆண்டுகள் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்ப கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளவு ஒரு ராசியான ஆள். அந்த ஓனர் அடுத்த கம்பெனியில போய் பனியனுக்கு பிசிறு வெட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா பாருங்க. இந்த அம்மா தீபாவளிக்கு பட்டிமன்றம் திருப்பூர் போயிருக்கு. பசு மேம்பாலத்துல ஏறி இருக்கு. இருநூறு கோடி சொத்துள்ள ஓனரு பத்து பனியனை தோல்லே போட்டு வித்துக்கிட்டு இருந்திருக்காரு. அங்கேருந்து கூப்பிட்டுருக்கு ஓனர் அப்படின்னு இருக்கு. இங்கேயே வந்து தாயேன்னு வேட்டி செட்லாம் கழட்டி போட்டுருக்க. ஆந்திராவுக்கு போனவன் தான் இப்ப முறுக்கு புழிஞ்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். எங்க டீமுக்கு வந்து ஒன்றரை வருஷம் ஆச்சு. மஞ்சுநாதன் தான் ஓனர். எந்த பஸ் ஸ்டாண்ட்ல நிக்க போறோம்னு தெரியல. சென்னை ராணிக்குமார் அவர்கள் நல்ல ஒரு கைதட்டல் கொடுக்க பார்ப்போம். சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அவ கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்குது சும்மா சும்மாடி, ஆனந்த காத்து வீசுது சாமந்தி காத்து அடிக்குது. கட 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 கட. ஏண்டா டேய், அது சின்ன பொண்ணாடா? நல்லா பாடுற முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும். உன் வயசுல அந்த அம்மாவுக்கு ரெண்டு புள்ள இருக்குடா. இந்த அம்மாவும் சின்ன பொண்ணு தாங்க முந்தானை எடுத்து வர்ற ஐப்பசி வந்தா ஓஏபி வரப்போகுது. என்ன டை அடிக்கிற அவ்வளவு கருகருன்னு இருக்கு. மருதான் அடிக்காத வண்டி கிரீஸ் எடுத்து கிருக்கிருன்னு இருக்க. நம்மளுக்கு கீபோர்டு இசைக்க வந்திருக்கக்கூடியவர் ஏ ஆர் ரஹ்மானுடைய இசைக்குழுவிலே ஏழு ஆண்டு காலம் முயற்சி பண்ணார். உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. கேட்டுல உட்கார்ந்துருந்தான். பூட்டை திறக்கடா பார்த்துட்டாவது வரும். பட்டாணி வாங்கி தின்னு பத்து நாள் படுத்துக்கிட்டான் திறக்கடா. கடைசியில திண்டுக்கல் அங்கங்களை அங்கெங்கும் தெரிஞ்சாப்புல இங்க வாப்பான்னு கூட்டியாந்துருக்கான். அவருக்கு இசை ஞானம் தன்னுடைய பதினோரு வயசுலேயே வந்துருச்சு. பெத்தவங்க போய் கேட்டார், நான் இசை படிக்க போறேன். வேணாம்ப்பா பாடம் படிப்பான்னாங்க. அப்படி இருந்தாலும் அவர் சுருளி அருவியில் இருக்கக்கூடிய திருவேங்கட சுருளி சித்தரிடம் தான் அப்பா அம்மா சாப்பிட கொடுத்த வாழைப்பழத்தையும் சப்போட்டா வாங்கி கொடுத்து அதுல இசை கத்துக்கிட்டு இன்னைக்கு தமிழம் பூரா வள வரக்கூடிய அருமை தம்பி தேனி அக்காள் திருவேங்கடம் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுத்துப்பாங்க. நம்மளுக்கு ரிதம்பேடு இசைக்க வந்திருக்கக்கூடியவர் தமிழகத்திலேயே ரிதம்பேடு வாசிப்பதிலே டாக்டர் பட்டம் பெற்றக்கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள். நீங்க நினைக்கலாம் காசு வாங்குறக்கா டாக்டர் இன்ஜினியர்லாம் சொல்லுவாங்க போல இருக்கணும். ரெண்டு நிமிஷம் அவர் திறமையை காட்டுவாரு. கைதட்டல் உங்கள்ட்ட இருந்து எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்பா. திறமையான இசைக்கலைஞர்கள் ஆர்கெஸ்ட்ராவில் இருபது பேர் வாசிக்கக்கூடியது இரண்டே இசைக்கலைஞர்கள் வாசிக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் சரியான இசைஞானமும் முறையான பயிற்சி இருந்தால் தான் வாசிக்க முடியும். அருமையான ஆடியோ வடிவில் ஆடியோ பேர் என்ன? ஜீவா ஆடியோஸ். அருமையான ஆப்ரேட்டர் அன்னை வடிவேலு உட்கார்ந்துருக்காங்க. வடிவேல்னே சூப்பராக இருக்கு. ஏன் அவ்வளோதான் காசு வாங்குறீ, ஜெயின் பண்ணக்கூடாதா? சரி ரைட் விடுன்னு. ஏன் சிரிக்க மாட்டா? காசு வாங்க போறா இல்லை, எல்லாம் சிரிப்பா. எங்களை நல்லா ஃபங்க்ஷன்லாம் பண்ணுவாங்க. எங்களை வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய கிராமத்து பட்டாதாரி யூடியூப் சேனலுடைய நிறுவனர் கிருஷ்ணா அவர்களுக்கும், கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனலுடைய மேனேஜிங் டைரக்டர் கீனா அவர்களுக்கும், அண்ணே நீங்கள் யூடியூப் சேனலாக கோயிலுக்கு எடுக்கிறலானே அறம் யூடியூப் சேனலானே அண்ணே அறம் யூடியூப் சேனல் எடுங்க, நல்லா போடுங்க. இந்த அதில் கமாண்ட் பாக்ஸை ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா எங்கள் ஆளுகளே அதில் மோசமாக கமாண்ட் போடுறாங்க. பார்க்குறவங்களே யாரும் கமாண்ட் போடுறதில்ல. எங்களே பட்டிமன்றம் பேசுகிறவங்க இருக்கான்ல, நிகழ்ச்சி கிடைக்காம இருக்கான்ல, இதெல்லாம் ஒரு சோக்கா, நீலாம் ஒரு ஆம்பளையா, நீ குடும்பத்தை சேர்ந்தவனா, நீலாம் சாகப்படாதா, உசுரோடு தெரியா அப்படிலாம் போடுறாங்க. கமாண்ட் பாக்ஸை மட்டும் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் எது வேணாலும் போட்டு விடுங்க. பட்டிமன்றம் நல்லா இருக்கும். பெண்கள் நிறைய இருக்கிற காரணத்தால் முதலில் பெண்களுக்கான வாய்ப்புகளை நான் கொடுக்க முடியாது. உட்காருமா, முறைன்னு ஒன்று இருக்குமா, உட்காருமா.
நல்லாசிரியர் விருதை பெற்றிருக்கக்கூடிய நம் பாசத்துக்குரிய அருமை தம்பி பெருந்துறை கோப்பா ரவிக்குமார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க முடியாது. உட்காரு. அவசரப்படாது, என்ன அவசரப்படுற? அதனால பெரிய மனுஷி அந்த அம்மாவுக்கு வாய்ப்பை கொடுக்கணும்னு என்ன இருமா, ஏன் அவசரம்? அப்படிலாம் கொடுத்துட மாட்டேன். எல்லாம் கரெக்டாக இருக்காங்க, செக் பண்ணி பார்த்துக்கிறேன். ஏன்னா எங்காலும் இப்பெல்லாம் எல்லாம் பாருங்க சிரிச்ச முகத்தோட உட்காந்துருப்பாங்க. எங்க நாலு பேரும் பாருங்கள ஒரே குஷியில இருப்பான். ஏன்னா காசு வாங்க போற அக்கறையில் உட்காந்துருக்காங்க. இந்த பட்டிமன்றம், அதுவும் இந்த ரெண்டு லேடிஸும் பார்த்தா அப்படி ஒரு மழை மட்டும் வராது சார். என்ன சூழ்நிலை வந்தாலும் இன்னைக்கு மழை பெய்யாது, அதுக்கு உத்தரவாதம் நான் தாரேன். அப்படி ஆளுகளை கூட்டியாந்துருக்கேன். இதுக்கெல்லாம் அடி வச்ச இடத்த பொடி வச்சு ஊதாம போகாதுங்க. அந்த அம்மாலாம் போன வருஷம் ஒரு ஊருக்கு போச்சு, இது வரைக்கும் மழை பெய்யலைக்கிறாங்க. அந்த அளவுக்கு ராசியான ஆளுக. இப்பொழுது முதல் வார்த்தை தொடங்குவதற்காக நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கே ஆர் மஞ்சுநாதன் அவர்கள் வருகிறார். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்கப்பா.